நம்ம நாடு இந்தியா இரண்டு நிர்வாகங்களால் நடத்தப்படுகிறது. ஒன்று எக்ஸிக்யூட்டிவ், இன்னொன்று அட்மினிஸ்ட்ரேட்டிவ். எக்ஸிக்யூட்டிவ் யாருன்னு கேட்டால் அரசியல்வாதிகள் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அவருடைய பதவி முடிஞ்சா மாறிக்கிட்டே இருப்பாங்க. சில நேரத்தில் தொடர்ச்சியாக அவங்களே வந்துக்கிட்டும் இருப்பாங்க. இன்னொன்று அட்மினிஸ்ட்ரேட்டிவ். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் யாரு அப்படின்னு கேட்டால் பெரும்பாலும் மாவட்ட கலெக்டர்கள், மாவட்ட ஆட்சியர்கள், அது மாதிரி மாநிலங்களினுடைய துறை சார்ந்த செயலாளர்கள், ஒரு அமைச்சகம் இருக்குன்னா அமைச்சகத்தினுடைய துறை சார்ந்த செயலாளர்கள், அது மாதிரி மத்திய அரசாங்கத்தினுடைய அமைச்சகங்களில் இருக்கக்கூடிய துறை சார்ந்த செயலாளர்கள், இவரெல்லாம் IAS ஆபீசர்கள். இவரெல்லாம் எப்படி தேர்வு செய்யப்படுறாங்க அப்படின்னு சொன்னா UPSC இருக்கு, யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், அதுதான் IAS அதிகாரிகளை தேர்வு செய்யுது. யார் இதுக்கு எலிஜிபிள் அப்படின்னு கேட்டா ஒரு பட்டதாரியா இருந்தா போதும், அவங்க இந்த IAS போட்டித் தேர்வை எழுதி பாஸ் பண்ணிட்டாங்கன்னா ட்ரைனி அதிகாரியாக நியமிக்கப்பட்டு விடுவார்கள். இப்படி நியமிக்கப்படுறவங்க தான் நம்முடைய நாட்டை, எக்ஸிக்யூட்டிவ்கள் மாறிக்கிட்டே இருந்தாலும் அட்மினிஸ்ட்ரேஷன் தான் இந்த நாட்டை தொடர்ச்சியாக நடத்துகிறது, அவங்க தான் நடத்துவாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். எப்படித்தான் யார் வந்தாலும் தேர்தல் நடத்துறதுலாம் யாரு? இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர்ஸ் தான். இவங்க தான் தேர்தலை முன்னின்று தலைமை வைத்து நடத்துவார்கள். இப்படி பொறுப்பான பதவிக்கு வர்றவங்க வந்து நாணயமானவர்களாக, நல்லவர்களாக, திறமைசாலிகளாக இருப்பாங்க தானே நம்ம இவ்வளவு நாள் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அந்த படம் முழுவதும் விழுந்து உடைந்து விட்டது. வாங்க என்னன்னு பார்ப்போம். இப்ப இந்த கேஸ், இந்த பிரச்சனை எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொன்னா, பூஜா கட்கர் அப்படிங்கிற ஒரு ட்ரைனி ஆபீசர் மும்பையில் அவங்களுக்கு ஒரு அலுவலகத்தில், அரசு அலுவலகத்தில் போஸ்டிங் போடப்படுது. அவங்க வந்து அலுவலகத்துக்கு வரும்போது முதல்ல கார் கேட்குறாங்க. கார் இல்லைன்னு சொல்லி சொன்னா அவங்களே சொந்தமா ஆடி கார்ல வர்றாங்க. ஆடி கார்ல வர்றாங்க ட்ரைனிங் ஆபீசர். ஆடி கார்ல வர்றாங்க. சரி, இப்ப குடும்ப பின்னணி நல்ல பின்னணி. ஏன் அப்படின்னு கேட்டா அவங்க அப்பாவும் முன்னாள் அரசு அதிகாரியாக இருந்து அரசியல்வாதியாக மாறணும், நல்ல அரசியல் பின்னணி கொண்ட குடும்பத்திலிருந்து வர்றதுனால அவங்க ஆடி கார்ல வர்றாங்க. ஆடி கார்ல வர்றதோடு நிறுத்தினா பரவாயில்ல, ஆடி காருக்கு மேல சிவப்பு விளக்கு பொருத்திக்கிறாங்க. சிவப்பு விளக்கு பொருத்துறாங்க, நாங்க அதிகாரி தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா ட்ரைனிங் ஆபீசர்ஸுக்கெல்லாம் சிவப்பு விளக்கு கிடையாது, கலெக்டர்களுக்கு தான் சிவப்பு விளக்கு, செயலர்களுக்கு தான் சிவப்பு விளக்கு. அப்ப அதையும் மாட்டிக்கிறாங்க. அதோட நிக்கல, அவங்க வேலை செஞ்ச அலுவலகத்துல எனக்கு தனி அறை வேணும், சேம்பர் வேணும்னு கேட்கறாங்க. கேட்டதோட நின்று இருந்தாலும் பரவாயில்ல, அங்க இருக்கக்கூடிய ஒரு மூத்த அதிகாரியினுடைய அறையை அவங்களாவே எடுத்துக்கிற முயற்சி பண்றாங்க. உதவியாளர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு டிமாண்ட் பண்றாங்க, எல்லாருக்கும் நெருக்கடி கொடுக்குறாங்க. இதுக்கு பிறகு இவங்க உண்மையிலே IAS எழுதி தான் வந்திருக்காங்களான்னு ஒருத்தருக்கு சந்தேகம். அவர் போய் தேடி பார்க்கிறாரு. தேடும் போது தான் பெரும்பூதம் கிளம்பி வருது. என்ன அப்படின்னா, இவங்க IAS எப்படி தேறி வந்தாங்கன்னு சொன்னா, அவங்களே எப்படி சொல்றாங்க, 11 முறை 11 அட்டம்ப்ட்ல தேறின விடாமுயற்சி அப்படின்ட்டு. ஆனா உண்மையில என்ன அப்படின்னு கேட்டா, UPSC IAS தேர்வுகள் எழுதுவதற்கு 9 தடவை தான் மேக்சிமம், அதுக்கு மேல எழுத முடியாது. அப்ப இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, ஒரு குறிப்பிட்ட தடவை எழுதி பேர் தேர்வு பெற முடியவில்லை என்று தெரிஞ்ச உடனே பேரை சேஞ்ச் பண்ணி வர்றாங்க. அப்ப பேர்ல போர்ச்சரி பண்ணித்தான் தேறி 11 முறை வந்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகு என்ன அப்படின்னு கேட்டா, இவங்க மாற்றுத்திறனாளிய கோட்டாவில் தான் போயிருக்கிறாங்க. மாற்றுத்திறனாளி சர்டிபிகேட்லாம் வாங்கி, அதுக்கு எவ்வளவு சர்டிபிகேட் வாங்கினேன், விஓட்ட வாங்கினேன், மருத்துவர் ஒருத்தர் அதை பார்த்து சர்டிஃபை பண்ணணும், இது எல்லாமே பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. அப்ப யார் எவ்வளவு பேர் மோசடி செஞ்சிருக்காங்க, இதுல எவ்வளவு ஒரு செயின் ஆஃப் மோசடி இருக்கு.
இப்படி வந்து தேறி வந்து அவங்க அதிகாரியாக இந்த மாதிரி பெரும் மோசடிகளை செய்து வந்திருக்கிறாங்க. உண்மையிலே இவங்க எழுதி பாஸ் பண்ணியிருப்பாங்களா இல்ல உள்ளுக்குள்ளேயும் ஆள் வச்சு பண்ணியிருப்பாங்கிறதெல்லாம் சொல்ல இயலாது. அதெல்லாம் நிரூபிக்கப்படலை. ஆனா இவ்வளவு செஞ்சவங்க அதையும் செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு என்ன இருக்கு. அந்த மாதிரி அபிஷேக் சிங் அப்படின்னு சொல்லிட்டு மும்பை யூபி கேடர்ல உள்ள ஒரு ஆபீசர், அவரு IAS அதிகாரியாக இருந்தார். அவரு என்ன அப்படின்னாட்டா இன்ஸ்டாகிராம் ஸ்டார். திடீர்னு போயிட்டாரு, திடீர்னு வேலையை விட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. கடைசியில வந்து இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஆதித்யநாத்தே வந்துகிட்டு இவர் திருப்பி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சஸ்பெண்ட் பண்ற அளவுக்கு போனாரு. அவர் முதல்ல வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு போயிட்டு மறுபடியும் எனக்கு வேலைக்கு சேருங்கன்னு வந்தாரு, எடுக்கல அவங்க. இப்ப இவரும் பார்த்தா மாற்றுத்திறனாளிகள் கோட்டாவில் தான் அந்த இடஒதுக்கீடுல தான் உள்ள போயிருக்கிறாரு. அப்ப எவ்வளவு பேர் சர்டிஃபை பண்ணியிருப்பாங்க. இது ரெண்டும் வந்த உடனே பார்த்தா நாடு முழுவதும் இருந்து அந்த ஆபீசர் இந்த ஆபீசர். இப்ப எந்த அளவுக்குண்டா சோசியல் மீடியாவில் IAS ஆபீசர்களா இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய ப்ரொஃபைலையே மாத்தி ஹைட் பண்ணி லாக் பண்ணி வைக்கக்கூடிய அளவுக்கு போய் தேடினா இடத்தால எல்லாரும் மாட்டிக்கிடுவாங்க போல தெரியுது. அந்த அளவிற்கு வந்து ஒரு பெரிய பட்டியலை இப்ப வட இந்திய ஊடகங்கள்ல, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆங்கில ஊடகங்கள்லையும் முக்கியமான தலைப்பாக ஓடிக்கிட்டு இருக்கிறது இதுதான். அப்ப இப்படி வந்து IAS அதிகாரிகள் தேர்வு செய்யப்படுறாங்க. நம்ம நாட்டினுடைய இந்த சிஸ்டத்துல நாட்டில் இருக்கக்கூடியதுல உயர்ந்த ஏற்கனவே நீட்டு தேர்வு அப்படிங்கிறது வந்து வினாத்தாள்களை வெளியிட்டு லீக் பண்ணி கொஸ்டின் பேப்பரை லீக் பண்ணி அதன் மூலமாக வந்துகிட்டு தகுதி இல்லாதவங்களாம் 700 மார்க்கு மேல வாங்க வச்சு அவங்களுக்கெல்லாம் சீட்டு கிடைக்கிறதுக்கு ஒரு வழி செய்யப்பட்டிருந்துச்சுட்டு இப்பதான் நீட் தேர்வில் நடைபெற்ற முறைகேடுகள் மோசடிகள் எல்லாம் வெளிச்சத்துக்கு வந்த வண்ணம் இருக்கக்கூடிய நிலையில இப்ப IAS தேர்வினுடைய லட்சணமும் இப்ப சந்திச்சிருக்கக்கூடிய அளவிற்கு வந்துவிட்டது. அப்ப இதை இப்படி இந்த நம்ம நாட்டு மாதிரி ஒரு நாட்டுல யாருதான் கடைசியில் அக்கௌண்டபிலிட்டி, யார் இதுக்கு பொறுப்பு? யாராவது ஒருத்தர் எங்கேயாவது பொறுப்பு ஏற்கணும்ல. நீட்டு தேர்வு பரபரப்பா பேசப்பட்டது, மோசடி நடந்துருச்சு, வினாத்தாள்கள் எல்லாம் லீக் ஆயிருச்சு, கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருச்சு. இப்ப என்ன நடந்துச்சு? இப்ப இந்த IAS பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல ஊடகங்கள் எல்லாம் அதனுடைய கவனத்தை வேறு ஒரு பக்கம் திருப்ப ஆரம்பிச்ச உடனே இந்த பிரச்சனையும் இல்லாமல் அமைங்கிவிடும். அப்ப என்னண்டா, நாட்டை எல்லா காலத்திலும் எக்ஸிகியூட்டிவ்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்க. எல்லா காலத்திலும் இருந்து அதிகாரிகளாக நடத்தக்கூடியவர்கள் மோசடி பேர்வழிகளாக, நாணயம் இல்லாதவர்களாக, திறமை இல்லாதவர்களாக வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நாட்டினுடைய எதிர்காலம் அப்படி. இந்த மாதிரி அதிகாரிகள்லாம் இருக்கிறதுனாலவோ என்னவோ தெரியல, இப்பவே நாட்டினுடைய வளர்ச்சி போக்கு இவங்க தான் படித்தவர்கள். அரசியல்வாதிகளுக்கு இவங்களுக்கு தான் கண்டினியூட்டி இருக்கும். அவர் 5 வருஷத்துல வர்றவருக்கு இவங்க தான் கைட் பண்ணுவாங்க. ஒருத்தர் புதுசா இப்ப வர்றாரு பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொன்னா பிரைம் மினிஸ்டர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் ஏற்கனவே அவர் 10 வருஷம் 15 வருஷம் இருந்தவரா இருப்பாரு. பிரைம் மினிஸ்டருக்கு அதனுடைய கண்டினியூட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பழைய ஃபைல்களை எல்லாம் சொல்லி எல்லாம் பிரீஃப் பண்ணி அவங்கள செயல்பட வைக்க வேண்டிய வேலையை இவங்க வேலைதான். அப்ப இப்படி தேர்வு செய்யப்படுகிறவர்களை இவ்வளவு முறைகேட்டில், இவ்வளவு மோசடிகள்ல, இவ்வளவு திறமையற்றவர்களாக இருப்பார்கள்னு சொன்னா மனசாட்சியே இல்லாம மாற்றுத்திறனாளிகள் கோட்டாவில் போனால் கொஞ்சம் மார்க் வாங்கினா போதும்ல, அவங்களுக்கு திறமை இருந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இல்லை வந்திருக்கிறாங்க. அப்ப இதையெல்லாம் ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தா இன்னும் படம் பார்த்துக்கிட்டு யாராவது ஒரு தாத்தா வந்து நாட்டில் உள்ள ஊழலை பூரா ஒழிச்சு கட்டிடுவார், ஒரு ஹீரோ இறங்கித்தான் செய்வார்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா அது நடக்காது. இது அவசரமும் அவசியமாக ஒவ்வொரு இந்திய குடிமகனும் அக்கறையோடு செயல்பட வேண்டிய நேரம் இது.